Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, பர்ஃபெக்டான மசாலா சிக்கன் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க இப்போது ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ இதில் ஆஃப் கேஜி சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா பக்கமும் கலந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. தனியா பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெப்பர் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கைப்பிடி நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மசாலா சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.